RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். மாதவரம் வடக்கு பகுதி திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ரேக்லா ரேஸ் பந்தயம் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் வடக்கு பகுதியில் திமுக சார்பில் பகுதி கழக செயலாளர் வழக்கறிஞர் புழல் எம் நாராயணன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் கொசுப்பூர் தீயம்பாக்கம் கண்ணம்பாளையம் சந்திப்பில் நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மாட்டு வண்டிகளுடன் வந்து வீரர்கள் பங்கேற்று போட்டிகள் நான்கு பிரிவுகளாக நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்து வெற்றி பெற்ற பந்தய வீரர்களுக்கு பரிசு கோப்பைகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். இதில் வட்ட செயலாளர்கள் K Karunakaran, K Angusamy, E Kannappan, கா Thamarai Selvan, P S Chandru, we are Kuppan மற்றும் மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க செங்குன்றம் காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறை சார்பில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
விளையாடு, விளையாடு. திரும்பி யாரும் டூ வீலர் போடாத. ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸ் யாரும் போகாத. வண்டி விடு, வண்டி விடு. போப்பா. ஏய், நீ போகாத. ஆளே இல்லாத வருது. உங்க மாடு ஆளே இல்லாத வருது. வளையாது, வளையாது. பைக், பைக் வராத, பைக் வராத.
எடுக்கிறேன், பின்னாடி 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 வாங்க.
நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் அவர்கள் கோப்பையும் மூணாவது நாலு யாரு? பாப்பா, கொஞ்சம் அப்படியே அகலமா நில்லுங்க. கொஞ்சம் அகலமா போங்க.
நீ பாரு, நீ பாரு.